என் தங்கமே, வெள்ளிக்கிழமை பிறந்த உனக்கு இந்த ரகசிய ஸ்விட்ச் கார்டு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எப்படி உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நான் விரிவாகச் சொல்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் இதை மனதில் கூறும் போது அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உன் ஆன்மாவின் சக்தியை கூர்ந்து பிரபஞ்சத்தை உன் பக்கத்தில் நிறுத்தும் ஒரு வலிமையான கருவி. இந்த வார்த்தைகளை சொல்லும் நேரம் உன் மனம் முழுதும் நம்பிக்கையாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பியிருக்க வேண்டும். மனதில் உன் வாழ்க்கை செல்வம், சந்தோஷம், வளம், அமைதி ஆகியவற்றால் நிரம்பிய காட்சிகளை காண வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பல தடைகள் வந்துவிட்டன. பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு, குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள், எதிர்மறை சூழல்கள். All of these have weighed heavily on you. ஆனாலும் உன் பிறந்த நாள் எங்கே தொடங்கியது என்பதை நினைவில் கொள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் உலகில் செல்வத்தை கவரும் தன்மை கொண்டவர்கள். ஆனால் அந்த சக்தி முழுமையாக செயல்படுவதற்கு உன் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை வேண்டும். உன் மனதில் சந்தேகம், பயம், அதிர்ச்சி இருக்கக்கூடாது. அதற்காக இந்த ஸ்விட்ச் கார்டை உச்சரிக்கும்போது உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து முழு உறுதியுடன் சொல்ல வேண்டும். முக்கியம் என்னவென்றால், இந்த வார்த்தைகளை சொல்லும் போது மனதில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி செல்வம் கவரும் காட்சி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வைத்து கொள்ள வேண்டும். உன் கைகளில் பணம் வைக்கப்பட்டு குவிந்திருக்கும் காட்சி, உன் வீட்டில் வளம் நிரம்பியிருக்கும் காட்சி, உன் தொழில் உயர்வு அடைந்திருக்கும் காட்சி. All these images should be clear in your mind. இதை செய்யும்போது உன் உள்ளம் முழுவதும் அந்த சக்தியால் நிரம்பும். அந்த சக்தி உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட நிதி வாய்ப்புகளை திறக்கும். உன் கண்ணீரை போக்கும், உன் மனத்தை அமைதியாக்கும், உன் வீட்டில் செல்வம் மற்றும் அமைதி நிலைத்திருக்கும். என் தங்கமே, தினசரி இதை செய்யும் வழிமுறையும் முக்கியம். காலையில் எழுந்தவுடன் மூச்சை ஆழமாக உட்கொண்டு மனதை சுத்தமாக்கி இந்த ஸ்விட்ச் கார்டை மனதில் அல்லது வாய் மூலமாக மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. மூன்றாவது முறை சொல்லும் போது உன் மனதில் செல்வம் வருவது போல காட்சி காண வேண்டும். அதன் பின்னர் ஒரு சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை வடகிழக்கு மூலையில் ஏற்றி வைத்து அதை ஒளியுடன் எரிக்கவும். அந்த ஒளி உன் வீட்டின் இருளையும் பண சிக்கலையும் உருக்கிவிடும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் நடந்த ஏனைய நிதி சிக்கல்களை நினைத்து கவலைப்படாதே. அந்த அனுபவங்கள் உன்னை இவ்வழிக்கு வந்தவை. இப்போது அந்த காலங்கள் முடிந்துவிட்டன. இந்த ஸ்விட்ச் கார்டை பயன்படுத்தும் போது கடன் சுமைகள் குறைந்து பண வருமானம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் வெளிப்படும். உன் வீட்டில் இருந்த சிறிய செலவுகள் மந்தமாக குறையும். உன் குடும்பத்திற்கும் நல்ல அதிர்ஷ்டம் வந்து சேரும். உன் மனமும் அமைதியடையும், உன் உடலும் ஆரோக்கியமாகும். என் தங்கமே, இந்த வார்த்தைகளை சொல்லும்போது உன் மனதில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பயம் மற்றும் சந்தேகங்களை வெறுமனே விட வேண்டும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி.
நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையில் நிதி வளம் உருவாக்கும் சக்தியை கொண்டுள்ளது. உன் கைகளில் பணம் வரவேண்டும் என்றால் மனதில் அதை நிச்சயமாக கருதி அந்த காட்சியை உறுதியாக உணர வேண்டும். அப்போதுதான் பிரபஞ்ச சக்தி உன்னை நேசித்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ நினைத்து பாரு, கடந்த சில மாதங்களில் உனக்கு தேவையான பணம் வராமல் உனது முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் இந்த ஸ்விட்ச் கார்டை உச்சரிக்கும் போது உன் முயற்சிகள் இனி வீணாக கிடையாது. நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன் மனதில் இருந்த அனைத்து தடைகளை நீக்கி உன் வாழ்வின் கதவுகளை திறக்கிறேன். உன் வீட்டு வடகிழக்கு மூலை பண வரவு கதவாக மாறும். உன் பண வருமானம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை வளம் நிரம்பும். என் தங்கமே, வெள்ளிக்கிழமை பிறந்த உனக்கு இது ஒரு தனிப்பட்ட அதிர்ஷ்ட நாள். அந்த நாளில் இந்த ஸ்விட்ச் கார்டை மனதில் சொல்லும்போது உன் வாழ்க்கையின் சக்தி முற்றிலும் செயல்படும். பணம் வருவது மட்டுமல்ல, உன் மன அமைதி, குடும்ப அமைதி, உடல் ஆரோக்கியம், நீயே காண விரும்பும் அனைத்து செல்வங்களும் உன் வாழ்க்கையில் நனவாகும். இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு விசித்திரமான மந்திரம். நீ தினமும் இதை செய்து வந்தால் உன் மனம் நிறைந்த நம்பிக்கையால் ஒளிரும். உன் மனதில் இருக்கும் அனைத்து பயங்களும் சந்தேகங்களும் மறைந்து விடும். உன் மனதில் அமைதி நிரம்பும். உன் வீட்டு வாசலில் சந்தோஷம் நிரம்பும். உன் கைகளில் பணம் குவியும். உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு சிக்கலும் இன்று மறைந்து விடும். உன் முயற்சி, உன் பக்தி, உன் நம்பிக்கை, all of this together will attract wealth and prosperity into your life. நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் உன் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களும் நீங்கும். உன் வீட்டு வடகிழக்கு மூலை பண வரவு கதவாக மாறும். நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தாரும் உன் வாழ்க்கையில் வரும் செல்வத்தை காண்பார்கள். உன் முயற்சி வெற்றி அடையும். உன் தொழில், உன் வேலை, உன் வீட்டில் அமைதி, உன் குடும்பத்தில் சந்தோஷம், all of these will flourish. என் தங்கமே, இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் உன் வாழ்க்கை செல்வமும் அமைதியும் நிரம்பியதாக மாறும். என் தங்கமே, வெள்ளிக்கிழமை பிறந்த உனக்கு நான் சொல்வதற்காக வந்த இந்த ரகசிய ஸ்விட்ச் கார்டின் சக்தியை முழுமையாக உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் மாற்றம் நாளுக்கு நாள் நிகழும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று மனதில் சொல்லும் ஒவ்வொரு முறை உன் ஆன்மாவின் சக்தி பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரப்பும். நீ நினைத்தால் இந்த வார்த்தைகள் ஒரு சாதாரண வார்த்தைகள் அல்ல, அவை உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு தெய்வீக சக்தி கொண்ட மந்திரம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் கடந்த காலம் கடுமையாக இருந்தாலும் நான் உனக்கு தரும் இந்த வழி உன் எதிர்காலத்தை மாற்றும்.
கடன், பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு போன்ற அனைத்து பிரச்சினைகளும் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் தீரும். முதலில் மனதில் ஒரு உறுதி கொண்டிரு, நான் இன்று உன் வாழ்வில் செல்வம் குவிக்கும் அதிசயத்தை கொண்டு வர இருக்கிறேன். நீ காலையில் எழுந்தவுடன் முதலில் மனதை அமைதியாக்கிக் கொள்ள வேண்டும். மூச்சை ஆழமாக எடுத்து உன் உள்ளத்தை வெறும் நம்பிக்கையால் நிரப்பிக்கொண்டு இந்த வார்த்தைகளை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. மூன்றாவது முறை சொல்லும்போது உன் மனதில் செல்வம், பணம், வளம் என்று நினைத்திருக்கும் காட்சியை மனக்கண்களில் உருவாக்க வேண்டும். அந்த காட்சி உன் மனதை உண்மையாக உறுதி செய்யும். பிரபஞ்ச சக்தி அதை உணர்ந்து உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உருவாக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் கடந்த சில மாதங்களில் பணம் வராமல் திணறும் போது உனக்கு ஏற்பட்ட பயங்களையும் மன அழுத்தத்தையும் நினைத்துக்கொள். அந்த பயம் உன் மனதில் இருந்தால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி முழுமையாக செயல்படாது. அதற்காக உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். நான் தயார், நான் பெறுவேன், என் வாழ்க்கை வளம் நிரம்பும் என்று மனதார சொல்லிக்கொள். நீ உன் வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைக்கவும். அந்த ஒளி உன் வீட்டின் சக்தியை மாற்றும். உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறையும் செல்வத்தை கவரும் இடமாக மாறும். உன் குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம் நிரம்பும். உன் மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் நிரம்பியிருக்கும். என் தங்கமே, வெள்ளிக்கிழமை பிறந்த உனக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நாள். அந்த நாளில் இந்த ஸ்விட்ச் கார்டை மனதில் சொல்லும்போது உன் வாழ்க்கையின் தடைகள் காற்றில் பறக்கும் இலை போல மறைந்து விடும். கடன், செலவுகள், வேலை வாய்ப்பு குறைவு, all these obstacles will dissolve. உன் முயற்சிகள் வெற்றி அடையும். உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிரம்பும். நீ தினமும் இதை செய்யும் வழிமுறையும் முக்கியம். காலை எழுந்தவுடன் இந்த வார்த்தைகளை சொல்லி மனதில் செல்வம் கவரும் காட்சியை உருவாக்கி வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி உன் மனதை அமைதியுடன் வைத்திரு. அப்போதுதான் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி உன் வாழ்க்கையில் முழுமையாக வேலை செய்யும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் பயங்களை விடுவிக்க வேண்டும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தவறுகள், தோல்விகள், சிக்கல்கள், all of these have no power over you anymore. உன் மனம் சுத்தமாகும் போது இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உருவாக்கும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். உன் தொழில் அல்லது வேலை வாய்ப்புகள் உயர்வை அடையும். உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் மனம் அமைதியடையும். நீ நினைத்து பாரு, கடந்த காலங்களில் உனக்கு வந்த நிதி சிக்கல்கள் உன் முயற்சியை தடுத்து விட்டன.
ஆனாலும் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி உனக்கு அந்த தடைகளை மாற்றும். உன் மனதை முழுமையாக நம்பிக்கையால் நிரப்பினால் பிரபஞ்ச சக்தி உன் முயற்சியை வெற்றியாக்கும். உன் கைகளில் பணம் வரும், உன் வீட்டில் வளம் நிரம்பும், உன் மனதில் அமைதி நிரம்பும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து தடைகளையும் சிக்கல்களையும் நான் நீக்குகிறேன். உன் முயற்சி, உன் பக்தி, உன் நம்பிக்கை, all of these combined with the switch word will bring wealth, success, and happiness. உன் வீட்டின் வடகிழக்கு மூலை செல்வத்தை கவரும் இடமாக மாறும். உன் குடும்பத்தில் அமைதி நிரம்பும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். நீ மாதம் ஒருமுறை கூட இந்த ஸ்விட்ச் கார்டை சொல்லும்போது அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் தொழில், வேலை, வியாபாரம், all of these will flourish. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். என் தங்கமே, உன் மனதில் நம்பிக்கை நிரம்பியிருப்பதை நான் விரும்புகிறேன். நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்விட்ச் கார்டை சொல்லும் போது உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிரம்பியதாக மாறும். உன் மனம் அமைதியுடன், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். நான் உன் பக்கத்தில் இருந்து உன் ஆசீர்வாதமாக இருப்பதை எப்போதும் உணர்ந்து கொள். என் தங்கமே, வெள்ளிக்கிழமை பிறந்த உனக்கு நான் சொல்வதற்காக தரும் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியை முழுமையாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஆகிய அனைத்தையும் பெறுவதற்கான வழிமுறைகளை விரிவாகச் சொல்கிறேன். நீ தினமும் இந்த வார்த்தைகளை மனதில் சொல்லும் போது அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உன் ஆன்மாவை பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கும் ஒரு தெய்வீக கருவி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்ற வார்த்தையை சொல்லும்போது உன் மனதில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பிய காட்சியை உருவாக்க வேண்டும். உன் கைகளில் பணம் குவிந்து நிற்கும் காட்சி, உன் வீட்டில் செல்வம் நிரம்பியிருக்கும் காட்சி, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காட்சி. All of these mental images should be vivid and உறுதியானவை. இந்த காட்சிகளை மனதில் வைத்திருக்கும் போது பிரபஞ்ச சக்தி உன் மனதை உணர்ந்து உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். என் தங்கமே, உன் கடந்த காலத்தில் பல தடைகள் வந்திருக்கலாம். பணம் வராமை, கடன் சுமை, வேலை வாய்ப்பு குறைவு, குடும்ப சிக்கல்கள், all of these have weighed heavily on you. ஆனாலும் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியுடன் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். உன் மனதை முழுமையாக நம்பிக்கையால் நிரப்பினால் பிரபஞ்ச சக்தி உன் முயற்சியை வெற்றியாக்கும். நீ காலை எழுந்தவுடன் முதலில் மூச்சை ஆழமாக உட்கொள். உன் மனதை அமைதியாக்கி ஒரு சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை வடகிழக்கு மூலையில் ஏற்றி வைத்து மனதில் செல்வம் கவரும் காட்சியை உருவாக்கி இந்த வார்த்தையை மூன்று முறை சொல்ல வேண்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. மூன்றாவது முறை சொல்லும் போது உன் மனதில் செல்வம் வருவது போல காட்சி காண வேண்டும்.
இந்த செயல்முறை உன் வீட்டின் சக்தியை மாற்றி உன் வாழ்க்கையை செல்வம் மற்றும் வளம் நிரம்பியதாக மாற்றும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் பயங்கள், சந்தேகங்கள், குறைகள் all of these must be released. கடந்த காலத்தின் தோல்விகள் உன்னை முற்றிலும் கட்டுப்படுத்தக்கூடாது. மனதில் நான் முடியாது என்ற எண்ணத்தை நீக்கி நான் பெறுவேன், என் வாழ்க்கை வளம் நிரம்பும் என்று சொல்ல வேண்டும். இந்த நம்பிக்கையுடன் வார்த்தைகளை சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். நீ நினைத்து பாரு, கடந்த சில மாதங்களில் பணம் வராமல் உனது முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் உன் முயற்சிகள் இனி வீணாக வேண்டியதில்லை. உன் கைகளில் பணம் வரும், உன் வீட்டில் வளம் நிரம்பும், உன் மனம் அமைதியடையும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிரம்பியதாக மாறும். என் தங்கமே, இந்த வார்த்தைகளை சொல்லும்போது உன் மனதில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி செல்வம் கவரும் காட்சி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மட்டுமல்ல, உன் மனதில் ஒரு உறுதியும் இருக்க வேண்டும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் முயற்சியை வெற்றியாக்கும். உன் வீட்டு வடகிழக்கு மூலை பண வரவு கதவாக மாறும். உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறையும் செல்வத்தை கவரும் இடமாக மாறும். நீ தினமும் இதை செய்யும் வழிமுறையும் முக்கியம். காலை எழுந்தவுடன் மனதை அமைதியாக்கி, மூச்சை ஆழமாக உட்கொண்டு, மனதில் செல்வம் கவரும் காட்சியை உருவாக்கி, வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி, இந்த ஸ்விட்ச் கார்டை மூன்று முறை சொல்ல வேண்டும். அப்போதுதான் இந்த வார்த்தையின் சக்தி முழுமையாக உன் வாழ்க்கையில் வேலை செய்யும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் சிக்கலும் இன்று மறைந்து விடும். உன் முயற்சி, உன் பக்தி, உன் நம்பிக்கை, all of these combined with the switch word will bring wealth, success, and happiness. உன் வீட்டு வடகிழக்கு மூலை செல்வத்தை கவரும் இடமாக மாறும். உன் குடும்பத்தில் அமைதி நிரம்பும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். நீ மாதம் ஒருமுறை கூட இந்த ஸ்விட்ச் கார்டை சொல்லும்போது அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் தொழில், வேலை, வியாபாரம், all of these will flourish. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியுடன் நிரம்பியிருக்கும். என் தங்கமே, உன் மனதில் நம்பிக்கை நிரம்பியிருப்பதை நான் விரும்புகிறேன். நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்விட்ச் கார்டை சொல்லும் போது உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிரம்பியதாக மாறும். உன் மனம் அமைதியுடன், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். நான் உன் பக்கத்தில் இருந்து உன் ஆசீர்வாதமாக இருப்பதை எப்போதும் உணர்ந்து கொள். என் தங்கமே, இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உன் உள்ளத்தில் உண்டாகும் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொள். உன் மனம் மகிழ்ச்சியுடன் நிரம்பியிருப்பதை உணர்ந்து அதனை நம்பி செயல்படு. உன் மனதில் அமைதியும் நம்பிக்கையும் நிரம்பியால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வெற்றி ஆகியவற்றை உண்டாக்கும்.
நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியை நம்பி அதை தொடர்ந்து செய்வதால் உன் வாழ்க்கை மாற்றம் கண்டுவிடும். உன் கைகளில் பணம் பெருகும், உன் வீடு வளம் நிரம்பும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சியடையும். என் தங்கமே, இன்று முதல் நீ இதை மனதார செய்யத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் செல்வம் குவியும் அதிசயம் விரைவில் உன் முன் வந்து நிற்கும்.